சித்திரபுத்திர நாயனார் கதை. ஈஸ்வரரும் ஈஸ்வரியும் இன்பத்துடன் மகிழ்ந்து எந்தெந்த புத்தகத்தை எடுப்பேனேன் என்கோவே, 1000 பேரானாலும் அசைக்க ஒண்ணா புத்தகத்தை ஞான நெறி நீதிமுறை நன்னூலின் நீடு புகழ் பூண்டவர்கள் புத்தகத்தை போய் எடுத்து வாருமென போய் எடுத்து வந்து பொற்பலகை தன்னில் தந்தார். பொன்னிலத்தானியுடன் புத்தகமும் கை கொடுத்தார். முற்கணக்கும் பிற்கணக்கும் முன்னேட்டு அனுப்பும்படியும் எக்கணக்கும் பார்த்து எழுதுமென்றார் புத்திரரை. எழுதி அந்த நாள் வரையில் எடுத்தெழுதி கொடுத்தனர்கான். ஏழேழு உலகக் கணக்கும் எழுதி மிகக் கொடுத்து பாவி கணக்கும் பஞ்ச பாதர் கணக்கும் நாகலோகத்தில் உள்ள நன்மையுள்ள தன் கணக்கும் பூமிதனில் மாயவனார் புண்ணிய பாவ கணக்கும் எல்லா கணக்கும் எழுதி மிக கொடுத்து ஆதி பரமசிவன் அண்டரண்டந்தான் வகுத்து மூத்த கணபதியும் முதுகுவளும் இருக்க இளையகுமாரன் இடது பக்கம்தான் இருக்க தேவாதி தேவர்களெல்லாம் சேரவே தாம் இருக்க இருடி முனிவோர்கள் எல்லோரும் தாம் இருக்க சாதி 18 தப்பாமல் தான் வகுத்து யமதர்மராசன் இயல்கால தூதருடன் பல்லாயிரங்கோடி பகிரண்டன் தான் வகுத்து புண்ணிய பாவம் புதுமையாய் தான் வகுத்து இந்த வரை கணக்கை இயல்பாகத்தான் எழுதும் வஜ்ரகாயமாய் வரைந்து கணக்கெழுதும் பத்திரமாய் அதிகாரம் பல நாளும் பாங்குடனே தப்பாமல் உந்தனுக்கு தந்தே உத்தம சந்திர சூரியர்கள் தங்கொளி போல் போலனவே குண்டலமங்காதிலிட்டு கூந்தல் முடி சூட்டி ஆபரணாதி எல்லாம் அழகாய்த்தான் பூட்டி சிவனாரிடத்தில் தீர்க்க விடை வாங்கி அம்மை உமையாளிடத்தில் அன்பாய் விடை வாங்கி எண்ணாயிர பூதம் எடுக்கவனா பட்டோலை கூட்டிச் சமைத்து கொடுத்தார்கள். அந்நேரம் கட்டிச் சுருட்டி கக்கத்தில் நெருக்கி தாங்குவாய் என்று தானே வரங்கொடுத்தார். தாமரை பூவாக தாவித்து உத்தமரை சித்திரைக்கு சித்திரையில் சிறந்த பௌர்ணமியில் அந்த தலைக்கிழமை ஆதித்த வாரமதில் புத்தகமும் முன்னூலும் கூட பிறக்குமென்றார். சிவனாரருள்படிக்கு சிறந்த விடை வாங்கி ஐராவதங்கள் என்னும் ஆணைகளைத்தான் பூட்டும் ஆகாசத்தேரும் அப்போதும் தான் கொடுத்தார். ஆகாசத்தேரில் அப்போது தானேறி வாராரே உத்தமனார் வாவிதனை நோக்கி செண்பகங்களோடு மந்த சிறந்ததொரு பொய்கையிலே ஆணிப்பவளமும் அடுக்காய் தான் விளையும் வைர வைடூரியமும் வச்சிர கோமேதகமும் புஷ்பராகங்களும் பொழியுமந்த பொய்கைதனில் முத்துக்கள் வந்து முழங்கும் அந்த வாவிதனில் சங்குகள் சூழ்கொண்டு தவழுமந்த பொய்கையிலே கருடனும் தன்னுடைய கிளை கூடி கொண்டாடும் மயிலினங்கள் எல்லாம் மகிழ்ந்து விளையாடும் அன்னங்கள் தாராக்கள் அமர்ந்தாடும் பொய்கையிலே வானரங்கள் பாடி மகிழ்ந்து விளையாடும் மாடப்புறாக்கள் எல்லாம் வரிசையாய் தான் இருக்கும் புனுகுடன் பிள்ளை பொருந்தி மிக வாழும் சவ்வாதுடன் பிள்ளை தானு மிக வாழும் கஸ்தூரி பிள்ளை கவியும் அந்த பொய்கைதனில் கவரிமான் வந்து கலந்து விளையாடும் காண்டாமிருகங்கதித்தாடும் வாவிதனில் புட்பாதிகளெல்லாம் பொழியும் அந்த நீர்தனிலே கனி வகைகளெல்லாம் காய்க்கும் அந்த பொய்கையிலே செந்நெல் விளைந்து சிறந்திருக்கும் நீர்வாவி மல்லிகை முல்லை வாய்த்த சிறு பிச்சிகளும் இருவாட்சி பிச்சி இருந்து மிக வீசும் மருவும் மறுக்கொழுந்தும் மணல் வீசும் பொய்கைதனில் ஏலக்கிராம்பும் இங்கு மந்த நீர்வாவி சாதிக்காய் பத்திரியும் தான் விளங்கும் பொய்கையிலே மரங்கள் இற்றே நறுவி மந்து மிகப்பாயும் வண்டுகள் தும்பி முதல் வந்து நுகர் பொய்கைதனில் மந்திகள் பாய்ந்து மது உண்ணும் பொய்கைதனில் செந்தாமரை பூத்து சிறப்பிக்கும் வாவிதனில் அள்ளி மலரும் அப்படியே தான் பூக்கும் சந்திரர் சூரியர்கள் தாரநிதிக்கும் பொய்கைதனில் ஆதி பிரம்மாவும் அமர்ந்தாடும் நீர்வாவி நாராயணர் முதலாய் நல்ல ரிஷிகளுமே முனிவர் முதலானோர் முழுகுமந்த பொய்கையிலே கண்ணீர்கள் எல்லாம் கலந்து விளையாடிடுவார். பழைய வினைகள் எல்லாம் பறந்தோடும் கண்டீரே. தீவினைகள் எல்லாம் திடுக்கிடத் தானோடும் பிணிகள் முதலாக பிறக்கிட்டு தானோடும் கிழவர் முழுகினால் குமரராகி பிறப்பார். இந்த விதமாய் இருக்கும் அந்த பொய்கையிலே சித்திர உத்திரரும் சீராக வந்துதிப்பார். தாமரை பூவாக தான் வந்து அவதரிப்பார். இனிமேல் நடக்கும் இக்கதையை கேளுமென்றார். ஏலக்கருங்குள்ளால் இந்திராணி அவள் தனக்கு நித்திராதேவி நிறையவே தான் பிடித்து பஞ்சனை மெத்தை எதினில் சைனித்தால் பைங்கொடியும் அப்போது சொப்பனங்கள் அழகாக கண்டனலே. கண்டு மகிழ்ந்து கடுகி எழுந்திருந்து தாதியரை தாமளித்து தானுமே எடுத்துரைப்பாள். இந்திரரை இப்போலே எந்தன் மடிமீதினிலே சந்திர சூரர்கள் சூரியர்கள் தங்கள் ஒளி போல 14 உலகமதில் பண்பாய் கணக்கெழுத செம்பொன் எழுத்தாணியுடன் சேர்ந்த பிள்ளை தான் இருந்தான். பச்சுடம்பு நல்ல பால் சுரக்க கண்டேனே, காயாத வாழை காய்க்கவும் கண்டேனே, இன்பம் பெருகி இரு தோளும் பூரித்தேன், கொட்டை பலாமரமும் கொழுந்துவிடக் கண்டேனே. கண்டகனா உன் கைமேல் பவிக்கவென்று சிந்தித்து நின்று சிவன் பாதமே தொழுது வேலமுகத்து விநாயகனை தெண்டனிட்டு மயிலேறும் பெருமானை மனை மகிழ்ந்து கொண்டாடி மூவரையும் அங்கே முழுதுமே தெண்டனிட்டாள். சூரிய பகவானை தோத்திரங்கள் செய்யலுற்றாள். கண்டகன கணபடியே காசினில் கொண்டாடி குண்டலங்கள் மின்ன குமாரன் வந்து தோன்றுதற்கு பொற்கணமாறி பொழிந்திடுங்கள் எல்லோரும் என்ற அரணார் பாதம் ஏத்தி பணிந்து நின்று இந்திராணி தான் வளர்த்த இயல்பசுவை அந்நேரம் தும்பு தரித்து விட்டார். சூரியனும் அப்போது கட்டவிழ்த்து கொண்டு கடுகப் புறப்படுதே. இந்திராணி அம்மை இளங்கோதை ஓடி வந்து முத்தி முகந்து முகத்தை மிகத் தடவி நான் மலடி என்று நாடெல்லாம் தானறியும், என்னோடு கூட நீயும் மலடாகாமல் இனத்துடனே கூடி இன்பமுறமேய்ந்திடுவாய். வனங்கள் தனிலே வளர் மிருகமெத்த உண்டு, இனத்தாரை விட்டு இடம் பிரிந்ததுமே அல்லாமல் எல்லை கடவாமல் இளம்பயிரை தின்னாமல் ஈனாத சாலி இளஞ்சாலி தின்னாமல் குலையோடு ஆமணக்கை கொழுந்தோடு அருந்தாமல் சோளக்கதிர் கண்டால் சுற்றியே மேயாமல் இளங்கடுகு நாய்க்கடுகு ஏறிட்டு பாராமல் கள்ளிதனை தின்னாமல் காய்ந்து புல்லு மேயாமல் இத்தனையும் நீக்கி இதமாகத்தான் மேய்ந்து மாலை கருகருத்து மையிருள் ஆகும் முன்னே எல்லைக்கு வந்து என் மகளே என்று சொல்லி இந்தப்படியே இசைந்த புத்திதான் சொல்லி மேய்ந்து வா வென்று விட்டாளே அப்பசுவை. மேய்ந்து வருதற்கு மெய்குளிர்ந்தே அப்பசுவும் சிலம்பு கலகலவனே செங்கலங்கை சலையோ செஞ்சலங்கை யோசையிட ஆபரணத்தோடே அசைந்து விளையாடி அடிமேல் அடி வைத்து அன்னம்போல் தான் நடந்து காட்டோடே சென்று கடுகவே தான் மேய்ந்து பொற்புல்லுந்தென்று புல்லுந்தான் அருந்தி தண்ணீர் தாகத்தை தான் பொறுக்க மாட்டாமல் கண்ணாயிரமுடைய காவலனார் சோலையிலே இந்தப்படியே இருக்கிற நேரமதில் சிவனாரும் அங்கே சித்தம் மகிழ்ந்தன்னேரம் அலைகடிலே உதிக்கும் ஆதித்த பகவானே விரையவே தான் அழைத்து விடை தந்தார் என்னவெனில், தேசமதையாளும் தேவேந்திரன் தேவி பிள்ளையாய் தான் வளர்த்த பெரியதொரு பசுவும் சம்புத்தலத்தில் நார் இருக்கும் சோலையிலே திக்கு திசைகள் தெரியாமல் நிற்குதுகான். வழிதடங்காட்டி வரும்போது வாவியிலே தண்ணீர் கொடுக்கும் தருவாயில் நீதானும் செந்தாமரை பூவை சிறப்பாக முன்னிடுவாய் என்று அரணார் சொல்ல ஏற்ற பகவானும் திகைத்த பசுவுக்கு தெரிய வழிகாட்டிடவே வழியின்படியே வந்ததே நற்பசுவும் சம்பு மகா பொய்கை தன்னருகே வந்து நின்று பொய்கைதனைக் கண்டு பூரித்தே ஆகமெல்லாம் சுற்றி வலம் வந்து துய்ய நற்பசுவும் தங்கப்படித்துறையை தான் கண்டே அங்குள்ள புதுமைகளெல்லாம் பார்த்து பூரித்திருத்தோளும் ஆவலுடன் தண்ணீர் அருந்து வந்த வேளையிலே தப்பாமல் சூரியனும் தாமரையின் பூ பறித்து போடவே தான் தின்று பொறிகலங்கிச் சூளாகி வாள் வீசி கரையேறி மயங்கியே சூளாகி முட்டுகளுந்தான் அசைந்து முகமிக குலைந்து வாயில் நுரை திரள மயிர் குஞ்சுதானமெறிந்து முட்டி வணங்கி முன்கயிறுதான் தள்ளி நாலு திக்கும் பார்த்து நடுங்கி வழி நடந்து காது மடைத்து கண்ணும் இருளாகி சிவனாரையங்கே தோத்திரங்கள் செய்து மெல்ல எல்லைதனில் வரவும் ஏங்கி மிகத் தளர்ந்து செட்டியார்கள் வீதியிலே சென்றுமே கால் மடித்து படுத்ததே அப்போது பலவேறுமே ஓடி வந்து நாடாளும் இந்திரர்க்கு நாகமடந்த எற்கும் தேடாத திரவியமே சிறந்த மகாதேவியம்மா மயிலே நீ போமிடத்தில் மலைநாகம் தீண்டியதோ மாய மிருகம் வளைத்து மிரட்டினதோ நச்சுப்புல்லும் தின்றதுவோ நாகங்கடித்ததுண்டோ என்று புலம்பி எல்லோரும் ஓடி வந்து விஷத்துக்கு பார்த்து மேல்தடவி நீருமிட்டு செட்டிச்சிகள் எல்லோரும் சிறக்கவே ஓடி வந்து சந்தனங்குங்குமம் தானும் மிக கொண்டு வந்து ஆவின் மேல் எல்லோரும் அடைவாகத்தான் பூச அப்போ ஒரு தாதி ஆனதொரு வார்த்தை சொல்வார். பசுவின் வடிவல்ல பாலன் வடிவென்று சொல்லி கழுநீரும் புல்லும் கலந்து குடிக்க வைத்து சந்தனமும் பன்னீரும் தானும் மிக பூசி ஆழ வட்டங்கொண்டு அருகிருந்து தான் வீசி சுற்றி திரைகட்டி சூழவே காத்திருக்க தாகந்தெளிந்து தான் விழித்து பார்த்தவுடன் பசுவின் வயிற்றில் இருக்கும் அந்த பாலகனும் சிறப்பாய் பிறந்திருக்க வேணுமென்றார் செட்டிச்சிகள். என்ற பொழுதே எழுந்ததே நற்பசுவும் செம்பொன் மணி மண்டபத்தில் சேரவே வேணுமென்று ஆசாரமே இன்றி ஆசையா மணியடித்து தங்கமணித்தூணோடே சாய்ந்ததுகான் அந்நேரம். இந்திரனார் தேவி இளங்கோதை தான் கேட்டு அசையாமணியை அசைக்கு வந்த காரியமே இந்திரருமோனார் தவத்துக்கே என்று சொல்லி எந்த விதமோ தெரிய மாட்டுவதில்லை பாருங்கள் என்று சொல்லி தாதியரை விட்டார்கள். போனார்கள் தாதியர்கள் பொற்கொடியால் சொல் கேட்டு வந்து மேவாத்து மறுபடி தான் சொல்லலுற்றார். நாகமடந்தையரே நல்லதொரு தேவியரே வளர்த்த பசுவும் வந்து மயங்கி கிடக்குதென என்னை தொலையாத ஏற்ற பசுக்களுண்டு எந்த பசுவென்று கண்டீர் ஏந்திலையிர் சொல்லுமென கண்கள் பவளமுமாய் கண்டவர்க்கு நல்லுறைவாய் நெற்றியிலே வெள்ளையுமாய் நிறமெல்லாம் பொன்னிறமாய் என்ற மொழி கேட்டு ஏங்கியே ஓடி வந்து சிங்காசனத்தை விட்டு திரும்பி ஓடி ஓடி வந்து காராவின் அண்டையிலே கதறியோடி வந்து தேனே மரகதமே தேக்கம் வந்த காரியமே மானே மரகதமே மயங்கிடுவதென்னவென்று துயரத்துடனே சொல்லுவாள் இந்திராணி. அந்திய நடந்ததுண்டோ வரனுரை தவிர்த்ததுண்டோ நிந்தையாய் பெரியோர் முன்னோள் நெடுமுறை தவறினோமோ கந்தன்மால் அயன் வேறென்று கருத்தினில் நினைத்ததுண்டோ உந்தன் முன்னோர்கள் செய்தைகள் வினை முடித்தவாறே. மகனே உனக்கு வஞ்சனைகள் செய்ததுண்டோ கொல்லிக்கண்ணியான கொடும்பாவி பார்த்தாலோ மலை மீதிலேறி மலைப்புள்ளும் தின்கையிலே விஷங்கள் கடித்ததுண்டோ வில்லுவாய் இந்த நிடம் உந்தன் திருமேனி உள்ளுடைந்து வாடுதேன் இந்த விதி வாருமே அறியேன் என்று சொல்லி குங்குமமும் சந்தனமும் கூட்டி குழம்பு செய்து செங்கையால் வாரி திமிர்ந்தாலே உத்தமியா. அப்போது கூட தீரவில்லை அம்மயக்கம். காடி களிநீரும் கஞ்சியும் தான் கலந்து விட்ட பொழுதே குடித்ததுவே நற்பசுவும். பார்க்களை தீர்த்து பாராக்களை தீர்த்து பார்த்து மைய அந்நேரம் கண்கள் பொறி பறக்கும் காலச்சந்துவால் சுற்றும் வானத்தை பார்த்து மனதை அருவருக்கும் பூமித்தாயை பார்த்து பொறிகலங்கி சீறி நிற்கும் ஆனந்தமாகி அதிர நடனமிடும் சிவா சிவா என்று சொல்லி திகைத்து நெடுமூச்செறியும் அரகராவென்று சொல்லி அலறுவதைக் கண்டு தேவியும் அங்கே திகைத்து மொழி சொல்லுவாள்கான். பசுவுக்கு வந்ததாய் பார்த்தார் என்று சொல்வோரே கூட்டி வாவென்றால் கோதை மயிலும் ஆயர் இடையர் தம்மை அழைத்தோடி வந்தார்கள். வந்தவர் நற்களப்பசுவை மதியோடே தான் பார்த்து சொல்லுவார் அந்த தோகை மயிலாக்கு ஆற முளைப்பசுவு மடைக்கு மிக சூளாச்சே இன்று நாளை ஈனும் ஈற்றும் மயக்கம் இது என்றுதான் சொல்லி ஏகினார். அப்போது பசுவின் மயக்கத்தை பார்க்க முடியாமல் கோவிற்கால் தன்னில் கொண்டு வா என்றுரைத்தார். தாதியர்கள் கூடித்தான் எடுத்தார். அப்போது கொண்டு வந்து விட்டார்கள் கோவின் முன்பாக. சூழ நிறைந்த தூய விடம் பண்ணுவித்து வாய்ந்த பரிகாரிகளை வரவழையும் என்றுரைத்தார். பரிகாரிகள் வந்து பணிந்துமே தண்டனிட்டார். கோவை பிழைக்க வல்லால் கோடிதனங்கொடுப்பேன் என்ற மொழி கேட்டு ஏற்ற பரிகாரிகளும் காட்டு மருந்தும் கடுமருந்தும் ஓர் கோடி சிவனை நினைத்து தோத்திரங்கள் செய்கின்றார். அபயம் அபயம் என்றால் அல்லல் ஒழிப்பாய் என்றால் செங்கை சிவப்ப திருவயிற்றிலே எறைந்தாள். ஐயகோ வென்று அடித்து விழுந்தழுதார். அப்போது சிவனும் அங்குள்ள தேவர்களும் கைலாசம் மீதிருந்து கண்டார்கள். அந்நேரம் வான் உலகந்தன்னை வழிதிறந்து பார்க்கலுற்றார். வைகுண்ட லோகமும் வழிதிறந்து பார்த்தார்கள். அநியாயமோ என்று அலறி அழுத குரல் மகாதேவர் தாமும் மனதார கேட்டபின் சிவபெருமான் ஈஸ்வரியை திரும்பி முகம் நோக்கி போய் நீ உமையை புகழ்ந்து குறி சொல்லு என்றார். பத்தினியாய் சென்று பகுந்துரைப்பாய் என்றருள அந்த உமையவளும் அரணார் அருட்படியே கொக்கிரகு சூடி குரமாது தன்னை போல பொற்கூடை பொற்பிரம்பு பொற்குடுக்கை தான் எடுத்து பாடி நடந்து வந்தாள் பார்வதியால் நல்குரத்தி. பாடியிருந்து பரமனிரு தாழ் பணிந்து இருந்தவளை பார்த்து இறை சிவனார் சொல்லுகிறார். குன்று மலைச்சி கொடை கொடிச்சி கொடியிடைச்சி வள்ளிக்குரமாமி மலையரசன் மகளே என்றனதுகை பார்த்து ஏற்ற குறி சொல்லும் என்றார். குறிகளும் அப்போது குரமாது சொல்லுகிறாள். மண்ணுஞ் சுமந்ததுண்டு மரத்தால் அடியுமுண்டு சிறு தொண்டர் பிள்ளை கறி உண்ணப்போனதுண்டு மண்டோதரியுடனே வாளரக்கன் மாளிகையிலே கூடியே வந்து குழந்தையாய் போனதுண்டு ஆரூரில் சோழன் அருமை மகனை என்று தேரூர் வந்து கொன்றெழுப்பச் செய்ததான் உண்டு. பிள்ளையொரு மைந்தன் பெருவயிறு தானும் அவன் அன்னை விதாவுக்கு முன்னே அவன் பிறந்தான். இப்படி நல்ல குறி இசைவாக தோணுதென்றால் அப்போது சிவனும் அருளுவார் அந்த உத்தமிக்கு. கொச்சை குரத்தி குறிவார்த்து சிற்றிடைச்சி கழுவிலிருந்தது கை கட்டினர் தங்கையரே உழுது திரிந்த பன்றி உங்கள் அண்ணன் தானலோ ஆட்சியர்கள் வீட்டில் அடியுண்டு கட்டுண்டு வேண்ணை திருடியுண்ட வெறியென்ற எங்கல்லோ புன்னை மரத்தில் போய் ஒளிந்தார் தங்கையல்லோ என்றே இருவேரும் ஏற்றபடி கொண்டாடி சந்தோஷமாகி தாமே விடை கொடுத்தார். திருவாபரணமெல்லாம் பூட்டி சிவனாரே போய் வாரென்று புனிதர் விடைபெற்று மாதாவும் அந்நேரம் வான் உலகம் விட்டிறங்கி தேவேந்திர லோகம் சென்றாள் குரமாது. மைவாள் குரத்தி வானவர் தம் கோவில் வந்தாள். இந்திராணியம்மை எங்கிருக்கிறாள் என்றாள். இந்திராணி கண்டு எழுந்துமே ஓடி வந்து வாராய் குரமாதே என வந்தே நுழைத்தாள். பாராய் குரத்தியம்மா பசுவை பிழைப்பித்தாள் என வேண்டியதெல்லாம் தருவேன் விதவிதமாய் கொடுப்பேன் சொன்னவுடனே சொல்லுவாள் குரமாது. குரமாது தானும் குறி சொல்ல இந்திராணி ஆசனங்கள் போட்டு அடிபணிந்து கேட்கலுற்றார். குரமாது தானும் குறுஞ்சிரிப்பு கொண்டருளி விநாயக பூசை செய்ய வேணுமென்று தான் சொல்லி வேண்டியதெல்லாம் வேணபடி தான் குவித்து விநாயகனை தான் நினைத்தால் வெள்ளிமலை குரத்தி. கணபதியும் அங்கு வர கணமாய் தடைத்ததனை உருட்டி திரட்டியொரு உருண்டையாய் பிடித்து கவளங்கொடுத்து கணபதியும் வாங்கி உண்டார். சிங்கி அடித்து சிரத்தால் குரமாது கேளாயோ உன் குறியும் கேவலம் என்றென்ன என்னாதே செங்கை வடிவேலனின் சிறுமைந்தன் கண்டாயே மூத்த மகனும் அந்த மூர்த்தி விநாயகன்கான் கந்தமரும் மகள் வள்ளி தானும் அவள் மாமி ஆறார் சடையீசர் அவருடைய பத்தினியார் பரமேஸ்வரருடைய பார்வதியும் நான் தாண்டி நின்னுடைய சிந்தையிலே நினைத்தபடி சொல்லுகிறேன். வானுலகமான மகன் வருவான் உனக்கு என்று அன்புடனே கேளாய். ஆன குறி தானும் இம்மையிலும் மறுமையிலும் என் குறிகள் தப்பாது இரத்தன முடி சூடி நல்ல மைந்தனாய் வருவான். பெற்றிடுவீர் இப்போது பெருமாள் திருவருளால் கண்ணிறைந்த பாலகனார் கணக்கெழுத தோன்றுகிறார். நீலகண்டர் தம்மருளால் நினைத்தபடி கிடைக்கும் வளர்த்த பசு வயிற்றில் மைந்தர் வந்து தோன்றுகின்றார். கோவின் வயிற்றில் குமரன் வந்து தோன்றுகின்றார். சித்திரைக்கு சித்திரையில் சிறந்த பௌர்ணமியில் அத்தந்தலைக்கிழமை ஆதித்த வாரமதில் புத்தகமும் பூநூலும் பொருந்திய பொற்குண்டலமும் ஆயிரங்கிங்கிலியர்கள் அசைக்கவண்ணா புத்தகமும் எழுத்தாணி கைவிடித்து பிறப்பாண்டி என் மகளை உத்தலமாய் வெந்நீரு ஒளிருந் திருமுகமாய் சித்திர புத்திரர் வந்து செனிக்கிறார் மாமையிலே பூலோகம் ஆள பிறக்கிறார் பொற்கொடியே எறும்பு கடையானை தலையெல்லாம் அழுத உள்ளார் புத்தகமும் தன்னில் புகழ்ந்தெழுதும் புண்ணியனார் அருளுஞ்சிவனுக்கும் ஆன மகாவிஷ்ணுவுக்கும் வகுக்கும் பிரம்மாவுக்கும் வாழ்விக்கும் லட்சுமிக்கும் கணக்கராய்த்தான் இருந்து காரியமெல்லாம் பார்ப்பார். இப்படியாக இருப்பான் கான் ஏந்திழையே. அரணார் கருவூலம் அவர் கையில் இருந்ததுகான். இந்திராணி மாதே இக்குறி பொய்யாதனவே இன்பத்தோடுலங்களித்து இருதோளும் பூரித்து குப்பல் குப்பலாக பொன் குவித்தாள் ஏந்திழையாள். அந்நேரந்தான் குரத்தி அவள் முகம் பார்த்துரைப்பாள். உன்னுடைய அன்பு இருந்தாலும் போதுமினி பொன்னும் பணமும் புலையன் படைக்கலையோ நிறை நாளி முத்தை நேரே கொடுமென்றார். மங்கையரே போய்வாரேன் மகா துயரமும் தீர்ந்து மகனுடனே நீயும் மகிழ்ந்துமே வாழ்ந்திருப்பாய். உமையவள் குறிகள் சொல்லியுரைப்படி முடியும் என்று சமய நல் இந்திராணிக்கு தானுமே மனதை தேற்றி அமையவே வரத்தை ஈந்து அடைவுடன் அரண்பால் சென்று உமையவள் நடந்ததெல்லாம் உரைத்தான் இடத்துற்றாளே.